எப்படி இது விற்கிறீங்களா செய்கிறீங்களா இது அப்படி இல்லை இல்லை அப்படியா ஒரு நேரம் சுற்றி செலவு கற்றுக்கிறேன் ஆனால் ஆடு எல்லாமே எல்லாமே வெள்ளத எத்தனை ஊட்டி விடாம ரெண்டு ஊட்டி விடாம மூணு ஊட்டியா ம் வாழை பார்த்து தக்கணும் மொத்தம் மூணு ரேகா குச்சிப்படாங்க

எத்தனை உருப்படி ரெண்டு நாலு பத்து பாஞ்சு இருக்குமா ஆ ஏரியா கட்டுக்குவாங்க அது அப்படியே வேடியாக போடுவோம் பதிமூணு இருக்காங்க ம் எல்லாம் கெட்டா தானா ஏன் கட்டுங்க கெட்டு திங்க நல்லா வீடியோ போடுறேன் நல்லா விடுங்க கட்டுங்க